தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கட்சி கையை விட்டு போனது, தலைவர் அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கட்சி கையை விட்டு போனது, தலைவர் அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த கட்சியை நிறுவியவர் டாக்டர் ராமதாஸ். அதிமுக திமுகவுடன் கூட்டணி அமைத்து காங்கிரஸ் பாஜக அமைச்சரவையில் இவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் மத்திய அமைச்சர்களாக பதவி வகித்துள்ளனர். தற்போது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் தான் தலைவர் என்று டாக்டர் ராமதாஸ் கூறிவிட்டார். தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அன்புமணி ராமதாஸ் செயல் தலைவர் என்று கூறினார். இந்த சூழ்நிலையில் கட்சியின் மாநாட்டை ஒரு சில நாட்களுக்கு முன்பாக சித்ரா பௌர்ணமி அன்று நடத்தினார். அந்த மாநாட்டில் டாக்டர் ராமதாஸின் பேரன் மாநில இளைஞரணி தலைவர் முகுந்தனுக்கு இருக்கை அம அமைக்கப்படவில்லை. அவரை சரியாக மரியாதையாக விழாக்குழுவினர் நடத்தவில்லை என்று கூறப்படுகிறது. இது டாக்டர் ராமதாஸுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. இந்த சூழ்நிலையில் மாநாடு முடிந்து இரண்டு மூன்று நாட்களுக்கு பின்பு இதை பற்றி விவாதிப்பதற்காக தைலாபுரத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டினார். ஆனால் அன்புமணி ராமதாஸ் இந்த கூட்டத்தை புறக்கணிக்கப் போவதாக தெரிவித்திருந்தார். டாக்டர் ராமதாஸ் கூட்டிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு அன்புமணிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் அன்புமணி கலந்து கொள்ள மறுத்துவிட்டார். மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் டாக்டர் ராமதாஸ் கூட்டிய கூட்டத்திற்கு மொத்தமுள்ள நூற்றி எட்டு மாவட்ட செயலாளர்களில் எட்டு மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான் கலந்து கொண்டார்கள். நூறு மாவட்ட செயலாளர்கள் டாக்டர் ராமதாஸ் கூட்டிய கூட்டத்தை புறக்கணித்து விட்டார்கள். டாக்டர் ராமதாஸ் கையிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி போய்விட்டது. கையை விட்டு நழுவி போய்விட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் வசம் சென்று விட்டதே என்று கூறலாம். ஏறத்தாழ முப்பத்தைந்து ஆண்டு காலம் இந்த கட்சியை கட்டி காத்து வந்த டாக்டர் ராமதாஸுக்கு பேரதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இந்த கட்சியை நிறுவியவர் டாக்டர் ராமதாஸ். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி இப்பொழுது டாக்டர் ராமதாஸ் கட்டுப்பாட்டில் இல்லை என்றே சொல்லலாம். டாக்டர் ராமதாஸ் இதனால் மனவேதனை அடைந்துள்ளார்.